நீங்க அங்க ட்ரை பண்ண ட்ரை நீ மத்தையா சீலீனா நீங்க ঘন্টা ஆக்கி ஹ கலస్తా நானே நானு ஆக்கினா மதிவாகக்க ஆவே ஜானு다가 சாத்திய இல்ல ಅಂತ நான் கொம்பிடுன நீ ஹ ஏன் மத்தையா ஏனோ ನೋಡப்பா சீலீ சீலீ alanine amla kurlanne karaga maade anta nan makillale avrige கர மா பர்மனெண்ட் ஆ கரக்காக திங்க்ஸ்வல் இப்போ அந்த இல்ல இல்ல மம்மா தயேமா தகுதே இதுல மெக்கப்னா அது ஓய்ந்த అదే కై చస్మా తెబ్రిక్ చస్మా అంత మ్యాజిక్ చస్మాతర ఇవ తినీ మమ్ నాచీ అదే కాలేవ్రీ క ஏ சுமீ ரீத்த நீனா உட்கார் கரக உட மத்தவிரி தாப்பா அவ் மாஸ்டி இது மனித இவ்வளோ கரக இரங்க இத்தவர இவ்வளோங்க ఎవవని నాంటిరా ఆంటీ రాయిడె బెడ్రి నివే ఆ ఇగా తాలి కట్టి చూడమరి నామ చందన్ కోట అంటేనే ಹೇಳ್తా ಹೇಳ್తా నిమ్మත් ಹೇಳ್తా ఆ ఏమ ఏమంటాడో ఏనో తెలియబా వಳೆ హోగున్ బా మమ్మీ చంద కనకతనేనే లల్ల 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 చందు మామ లల్లవంట చంద కనకత దేవను సిలే మామా మామా சேந்து மாமா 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 சேந்து மாமா சேந்தவேணு நானும் சேந்தவேணு நானும் நடி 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 வழக்கு அந்த

அவரெல்லாம் பசிர் மார்த்தார பேசர் அவெல்லா பேஷலங்க

அதுக்கலி இரலி அந்த கேதப்பா

அலாயே தங்கி आराम இல்லன்றே யாக்க வந்தி வா இரு கூட அலளே தாவக்கனேங்க இருக்க இல்ல வா யாக்கி நம்ம சீலி அலே தான் தானே ஆ ஏமா நீ கி சீலி கன்னங்க கண்டா ನೋಡவேதே அதே சீலா தங்கடான்ற ஆன்றே கூட்ல டிரஸ் மாத்த வேற चश्मा மாத்த வேற ನೋடி மமி கரெக்டாங்க ನೋடி ஹோடே தேண்டே ஆன்றல அதே மங்கைய்திரே கூட்லனா ஹிங்கா மார்க்கோமத்த தேடினே இது டிரேஸ் பல எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு ம் ஏன்னா இதே உருகி நீன் முக அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதுதான் சர்வதேச பேச்சாளர்கள் என்றும் தெரிவித்தார் ಅದು ಏನವ ಉಬ್ಬು ಪಬ್ಬ ತಿಕ್ಕಸ್ಕೊಂತಾರಲ್ಲ ಉಬ್ಬು ಪಬ್ಬ ಕತ್ತಸ್ತಾರಲ್ಲವ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಈ ಹುಡ್ಗಿನ ಹಿಂಗ ಎಲ್ಲಾ ಗಸ ಗಸ ತಿಕ್ಕಿಸಿ ಬೆಳಗು ಮಾಡಿ ಚಶ್ಮಾಕಸ್ಕೊಂಡು ಅರಿವಿ ಕರಿ ಎಲ್ಲ ಕೊಡಿಸಿ ಎಲ್ಲಾ ಕತ್ತರ್ಸಿ ಇದು ಮಾಡಿ ಹೊಸ ತೆಲಿ ಮಾಡಿ ಇಲ್ಲದ ಹುಡುಗಿ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಪಾರ್ಲರ್ ಹೋಗಿ ಇಷ್ಟೆಲ್ಲ ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ಕರ್ಕೊಂಡ್ಬಂದ நீட்ட ரொக்கி ரொக்கெண்ட் அக்கி கல மம்மீ அந்த பைத உடுகி நானே அவ்ரவ அவ்ரப்பூட்டா குத்து அல்லே நாஷ்டா ஜா குட் அவரு ஃபல எல்லா தோர்சாக்க கர்க்கோத கர்க்க உபு திக்குற அது ஏனது சீ பார் மன்னி பார் பூருளார பூர்லார்கில அது இவ்வளே எல்லா ரொக்காய்ஸ்க்கொண்டே முஞ்சானே நன் சூழிஹாக்கி பார்லர்ல ஆஹ் பார்லர் ஹோடுகீனா பரொரிக்க கர்க்காக நோடி அந்த eh, ini malu pada orang format mas, tunggu mereka tertuduh deh, eh, cendera, awak nanti, elantia. awak mami, so mula suruh dia dari orang ni ni apa? mami, kerja ni, ni kerja. ya ya, hari ini nanti dua orang kat mana yang amun dah? cendera mama, na cendera kalau kita lama mama. oh, guna, ni dulu anda kata apa maraya kata. eh, ha ha, cendera kalau kita, cendera kalau kita tuwa. ചന്ദ്രമാമ ഞാൻ ഇഷ്ടായിനി ചന്ദ്ര കണക്ക തന്ത അങ്ങന നടക ചന്ദ്രമാമ ചലവയ്യ ചന്ദ്രനെന്തേ നീനേയ ചന്ദമാമ ചന്ദ്രമാമ ചലവയ്യ അല്ല ഇതെല്ലാം ഇതൊക്കെ ആയിതായി വനിക ഹ ആവ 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 കംലവ ആവ അല് മുടി ആവ ഉടികേ ചന്തായി വന്നേ നോ ചന്ത കാണല്ലേ ഇങ്ങ നീയക്കേ ആ ആ ച ച ചന്ത കണക്ക തട மடித்தம்மா நோடப்பா இவ் நாடக நோடு பல்சி நோட் மதி ஆகி அந்த எஸ்டர நாடக பால்சி மாத்தி நான் தெரிவித்து வ ஜ ஜக்கட்ட ஜத்தடுக்கு ஆஹ் அட் ஆகிடுதானே அது நம்ம கால அங்கே இங்கே அந்த குத்தித்தப்பா ஆஹ் எவ்வாது வந்தப்பாங்க நோட்பா இது நமது சாங்கிரி ஆஹ் ಅದೇ ಕಾಲಿಗೆ ಎಕ್ಕಿ ಹಾಲ ಕಟ್ಟಿ ಎಷ್ಟ ದಿನ ಆತ ಎರಡ್ ಮೂರ್ ದಿನ ಆತ ಅದ ಮ್ಯಾಗ ಬರಾಕ ಒದ್ದಾಡತೇನೆ ಕಾಲ ನೋಡಿ ಹಿಚಕ್ ಪಿಚಗಿದ್ರಿಚಕ್ ಅಂತ ಹೊರಗೆ ಜಿಗಿದ್ರ ಬರ್ತತಿ ಇದು ಎಲ್ಲಿ ಉಗಿತತಿ ನಮ್ದು ಎರಡ ಕಾಶ್ಮೀ ಚಂಕ್ರೀ ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಕಾಣುನ್ವಾ ಎಲ್ಲಿ ಉಗಿತೇನೆ ಆ ಹೋಗೋಣ ಬಂದ ಬಿಡ್ತಾ ನಮ್ಮ ಬಂದ ಬಿಡ್ತಾ ಯಾವ ಚಲೋ ಮಾಡ್ತಿನ ಮುಳ್ಳ ತಗಿ ಅದನ್ ತಗಿ ಇದನ್ ತಗಿ ನೋಡ ಹೆಚ್ಚೆ ಬರ್ತೀಯ அவர மலிப்பா நீட்ட முக்கம் நோட வந்த நின்ரமா ஒன்னே அலலே இல்லே நாரா இருக்கி சங்கரமா சேவ்ரமா சங்கரேவா அந்தந்த ஓ எக்கா இல்லே அதன் வா யாக்க வதராக்கி நீ அன்னது வந்து நோட் குன் நோட மத்தவர அந்தந்த இல்லே மருசி மருசி வந்து குத்தி எடுக்கி ஹே எட்காஸ்வீ மலேலே காலை நோட முள்ளார தகிமாலே ஆஹ் எக்கிஹால உழகடி பழகிடி சுடத்த சுட்டி எஸ்ட் தின அந்த முள்ளத்தை ஏன் வட்ட ஆஹ் தகத தீனி ஆஹ் அடிகின் தகண்ட அடிக்க சொல்கா நான்கரி சங்கரம ஏன் நீ தகண்ட ಈ ಮುಳ್ಳರ ನೋಡಲಿ ಅಂದ್ರ ಅದನ್ನು ನೋಡೋದಿ ನೋಡಾವಲಿ ಹೋಗೋನ ಚಲೋ ಮಾಡಿಲ್ಲ ಪೈನ ಏ ಯಾಕ ನಿಂದೆ ಕಿವಿ ಕೇಳಿಲ್ಲ ಓ ಓ ಯಾಕ ಇಲ್ಲೇ ನೀ ಓ ಯಾಕ ಇಲ್ಲೇ ಇದೀನಿ ಅಂತ ನಂದ್ರೆ ನಿಂದೆ ಕಿವಿ ಕೇಳಿಲ್ಲ ನಾ ಯಾರ ಏನು ಮಾಡ್ಲಿ ಎಲ್ಲರಿಗೂ ಬರೀ ನನಗ ಬೈತಿ ಎಲ್ಲರಿಗೂ ನನಗ ಬೈತಿ ನಾ ಏನು ಮಾಡಿನಿ ತಮ್ಮ ಇಲ್ಲ ಅದನ್ನ ಕಾಲ ಬರಬರಿ ಕಾಡುತ ಕಟ್ಟಿ ಕತ್ತರಿಸಿ ಬಿಡ್ತನ್ ತಮ್ಮ ಹಿಂಗ್ ಮಾತಾಗ ಒಂದ ಯಾಡ ನೀವು ಹೊರೆ ನನಗ ದಿನ ಒಂದೊಂದು ಹೊರೆ ದಿನ ಒಂದೊಂದು ಹೊರೆ ಅತ್ತಾಗ ಅಡಿಗೆ ಮಾಡಿಲ್ಲ ಅಂತಿದ್ದೆ ಅಡಿಗೆ ಯಾರು ಮಾಡ್ಯಾರಲ್ಲೇ ಮಾಡಿ ಮಾಡಿಟ್ಟಿ ಅಡಿಗೆ ಓ அடிகிநா மடங்கில எல்லா நான்காய் நீனா யாக்கிய எந்த தங்கே சரி ரோட்டி பல்யா அனச அடிகி பண்ணே கசான மத்திய அடிகிழ மத எடு கட்ட ஏன்னா யாக்க எடு தாச முக்கோர்பான அந்த அரு மர்த்தி இல்லை நிதி மாட்டி ಅಲ್ಲರ್ದ ಮಾಡ್ತೀನಿ ಇಲ್ಲಿ ಬರ್ತೀನಿ ನಿಧಿ ಮಾಡ್ತೀನಿ ಅಲ್ಲರ್ಧ ಹೊರ ಮಾಡ್ತೀನಿ ಇಲ್ಲಿ ಬರ್ತಿದ್ದೀನಿ ನಿಧಿ ಮಾಡ್ತೀನಿ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ಆ ನೀನ್ ತಗೊಂಡೆ ಶಂಕ್ರಿ ಹೇಳ ಇಲ್ಲ ಮುಳ್ಳು ತಗಿಲಿ ಹಂಗೆ ನೋಡ್ಕೊಂತ ಕುತ್ಕೊಂಡಿ ಬಾಯಿ ತೊಕೊಂಡು ಆ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಹೇಳಂತ ಅಂತ ಅಲ್ಲಿ ವಾ ನಾನು ಈಗ ಪಜಾ ಮುಳ್ಳು ನೋಡಿದ್ರ ನನಗ ನಟ ಹುಡ್ಕಾಡು ಹುಟ್ಟ್ಯಾಡ್ ಹುಟ್ಟ್ಯಾಡಿ ನನ್ನ ಕಾಲ ಸಿಗ್ಬೇಕಾಯ್ಕ ನೀನ್ ಕಾಲನ ಸಿಕ್ಕಿದ್ರೆ ಕಚರ್ ಕಂತ ನಟ ನಡಬಾರ್ದೆ ಆ ನಾವಲ್ಲೇ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಪಾ ದೇವ್ರ ಪರಮಾತ್ಮ ಪರಮಾತ್ಮ ನನಗೆ ಸುಖ ಕೊಡ್ಲಿಲ್ಲವಾ ಸುಖ ಕೊಡ್ಲಿಲ್ಲ